வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு BREAKFAST RECIPE தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 15 நிமிஷம் தாங்க ஆகும். சூப்பராக இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு சின்ன சைஸ் கேரட்டை வந்து துருவி இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இதிலே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் வெள்ளை ரவை மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கைவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்குது. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் ஒரு வாழை இலையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இலையை சுற்றிலும் இந்த எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்கள் வாழை இலைக்கு பதிலாக பிளாஸ்டிக் கவரும் கூட இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் வந்து ஒரு பெரிய சைஸ் உருண்டையாக ஒரு பகுதி மாவை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இந்த இலையில நல்லா தட்டி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு இந்த மாவை நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ரொட்டியை வந்து இந்த தோசைக்கல்ல அப்படியே இலையோடு சேர்ந்து போட்டுக்கிறேன். அப்படியே இந்த இலை ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் லைட்டாக அப்படி எடுத்து பாருங்கள், அழகாக வந்துடும். இதுக்கு மேலே அப்படி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த சைட்ஸுடைய கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம திருப்பிக்குவோம். இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்குவோம். இதே மாதிரி மீதி உள்ளதெல்லாம் நம்ம சுட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சுவையான BREAKFAST RECIPE அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.